இந்த மாதிரியான ஒரு பொழுதுபோக்கு அம்சம் வந்து தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் மக்கள் வந்து ரொம்ப வந்து ஏங்கிட்டு இருந்த ஒரு தருணத்தில்
திருப்பூர் மாவட்டத்தில் ஏராளமான வெளிமாநில தொழிலாளர்கள் மற்றும் வெளி மாவட்ட தொழிலாளர்கள் தங்கி பணிபுரிந்து வருகின்றனர். திருப்பூர் மாநகரை பொறுத்தவரை பொழுதுபோக்கு விஷயங்கள் என்பது குறைந்த அளவில் உள்ளது என்பதை விட பொழுதுபோக்கு அம்சங்களே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். விடுமுறை தினங்களில் குழந்தைகளை பொழுதுபோக்குக்காக வெளியே அழைத்துச் செல்ல வேண்டும் என்றால் கூட கோவை மாவட்டத்தையே சார்ந்து இருக்க வேண்டிய சூழல் திருப்பூர் மக்களுக்கு இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த குறையை போக்கும் வகையில் 54 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள திருப்பூர் ஆண்டிபாளையம் குளத்தில் படகு இல்லத்தை தமிழக அரசு அமைந்துள்ளது. சுமார் 1.5 கோடி மதிப்பீட்டில் இந்த படகு இல்லமானது அமைக்கப்பட்டுள்ளது. பணிகள் முடிந்த நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தமிழக முதல்வர் காணொளி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மாநகர காவல் ஆணையர் லட்சுமி, 4வது மண்டல தலைவர் பத்மநாபன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த படகு இல்லத்தில் 8 பேர் அமர்ந்து சவாரி செய்யக்கூடிய 2 மோட்டார் படகு, 3 துடுப்பு படகு, 8 பெடல் படகு என 13 படகுகள் தயார் நிலையில் உள்ளன. மேலும் படகு சவாரிக்கான லைப் ஜாக்கெட்டுடன் கட்டணமும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அருகிலேயே பூங்கா, குழந்தைகள் விளையாடும் மையம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. லேக் வியூ ரெஸ்டாரண்ட் அமைக்கும் பணியும் நடந்து வருகிறது. படகு பயணத்தின் போது குளத்தின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ள தீவில் வெளிநாட்டு பறவை வகைகள் காணும் வகையில் படகு சவாரி செய்பவர்களுக்கு பைனாகுலர் வழங்கப்படுகிறது.
அரவிந்த்குமார், திருப்பூர் மாவட்ட சுற்றுலா அலுவலர். நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்டிப்பாளையம் ஏரி பகுதியில் ஒரு போட்டிங், ஒரு போட் ஹவுஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்த போட் ஹவுஸை பொறுத்தவரை என்னென்னா, இது வந்து திருப்பூர் ஆண்டிப்பாளையம் ஏரியில் அமைஞ்சிருக்கு. இந்த திருப்பூர் ஆண்டிப்பாளையம் ஏரியை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டத்தில் வந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பூருடைய மைய பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பொழுதுபோக்கு அம்சம் வந்து தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் மக்கள் வந்து ரொம்ப வந்து ஏங்கிட்டு இருந்த ஒரு தருணத்தில் நம்முடைய சுற்றுலாத்துறை வந்து கடந்த 2 வருஷமாக எப்படியாவது வந்து திருப்பூர் மாவட்ட மக்களுக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு, ஒரு டூரிசம் பர்பஸில் ஏதாவது ஒரு ஸ்பாட் இருக்குமான்னு பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் வந்து நம்முடைய திருப்பூர் ஆண்டிப்பாளையம் ஏரி வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சது. ஸோ இந்த ஏரியில் வந்து எப்படி இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது எப்பொழுதுமே ஒரு தண்ணி இருக்கும். இந்த ஏரியில் கிட்டத்தட்ட 58 ஏக்கர் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பறந்து விரிந்து நல்ல தண்ணியோட வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு பகுதியாக காணப்படுது. இந்த தண்ணி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இதுக்கு நடுவில், இந்த ஏரிக்கு நடுவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திடல் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு பறவைகள், வெளிநாட்டு பறவைகள்னு சொல்லிட்டு நிறைய பறவைகள் வந்து வந்துட்டு இருக்குது. எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஒரு பறவைகள் சரணாலயமாக வரக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு இடமா இருந்தது. ஸோ இந்த லொக்கேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டிங் அமைச்சு மக்களை வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுலாத்துறை பிளான் பண்ணி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா 1,50,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். போட் ஹவுஸ் மட்டும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இங்கே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை பொறுத்தவரை வந்து பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணலாம். ஈவன் போட்டிங்லேயே நம்ம கேரளாலெல்லாம் பார்க்குற மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் ஒரு 6 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறோம், இல்லை ஃபேமிலி ஃபங்க்ஷன் வைக்கிறோம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்லேயே வந்து பண்ணுற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட் ஹவுஸில் 13 போட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வந்திருக்கு. 13 போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 போட் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் போட்டு, அதுக்கப்புறமா நம்முடைய பெடல் போட் இருக்குது, ரோயல் போட் இருக்குது. ஸோ மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிச்சயமாக இந்த இடத்துக்கு வருகை புரிஞ்சாங்க அப்படின்னா கட்டாயம் அவங்களுடைய மன மகிழ்ச்சியோடு தான் போவாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. கட்டணமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாமினல் கட்டணம் தான், எல்லாருமே பயணிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். இன்றைக்கி வந்து ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. பொதுமக்களுடைய ஒரு அவங்களுடைய அந்த ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா டூரிசம் ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு பெஸ்ட்டு ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக இந்த ஸ்பாட் அமையும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய வருது. நன்றி.
சார், பர்த்டே செலிப்ரேஷனுக்கு எவ்வளோ அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறீங்க?
சார், எல்லாம் இனிமேல் தான் வந்து சார் நம்முடைய திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் போட்டிருக்கோம். அதாவது கோவை மாவட்டத்தில் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது மாதிரி நடந்துட்டு இருக்குது. அதை விட கோவை மாவட்டத்தோட இப்போ வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இப்போ தான் நம்ம இனிஷியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறனால அதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த கட்டணத்தை தான் நம்ம பண்ணுறோம்.